எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது என்ன? கலர்ஃபுல்லான Kolu பொம்மைகள், ரங்கோலி கோலங்கள், புது புது Sundal வகைகள். அட, இதெல்லாம் மட்டுமில்ல, நவராத்திரிங்கிறது நம்ம வாழ்க்கையில புது உற்சாகத்தையும் சக்தியையும் கொண்டு வர்ற ஒரு டைம். இந்த 9 நாட்களும் நம்ம சக்தியோட வடிவமான அன்னை ஆதி பராசக்தியை தான் கொண்டாடுறோம். முதல் 3 நாள் துர்கா தேவிக்கு தைரியம், சக்தி, தீமையை அழிக்கும் ஆற்றல்னு இந்த உலகத்துல எல்லா சக்தியையும் அவங்க தான் கொடுக்குறாங்க. அடுத்த 3 நாள் லட்சுமி தேவிக்கு செல்வம், செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம்னு எல்லாத்தையும் அள்ளி தர்றவங்க இவங்க தான். நம்ம வீடு, மனசுன்னு எல்லா இடத்துலையும் நல்ல விஷயங்கள் நிறைய வரணும்னு லட்சுமி தேவியை வழிபடுறோம். கடைசி 3 நாள் சரஸ்வதி தேவிக்கு கல்வி, ஞானம், கலை, திறமைன்னு எல்லாத்துக்கும் அவங்க தான் அதிபதி. நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு தேவையான புத்திசாலித்தனத்தை அவங்க கிட்ட தான் வேண்டி வாங்குறோம். இந்த 3 சக்திகளும் ஒன்னு சேர்ந்ததுதான் முழுமையான நவராத்திரி. நவராத்திரி கொண்டாட்டத்துல முக்கியமானது Kolu. ஒவ்வொரு வீட்டிலும் பொம்மைகளை அடுக்கி வச்சு அலங்காரம் பண்ணுவோம். இது ஒரு கலை மட்டுமல்ல, இது நம்ம பண்பாடு, பாரம்பரியம், கதைகள்னு எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற ஒரு அருமையான வழி. நண்பர்கள், சொந்தக்காரர்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு எல்லாரும் சேர்ந்து கொலுவை பார்க்க வருவாங்க. விதவிதமான Sundal, இனிப்பு வகைகள்னு ஒருவருக்கொருவர் கொடுத்து பகிர்ந்துக்குவாங்க. இந்த 9 நாட்களும் ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜியால நம்மளை சுத்தி இருக்கிற இடம் நிரம்பி வழியும். நவராத்திரிங்கிறது வெறும் பண்டிகை இல்ல, அது நம்மளோட நம்பிக்கை, ஒற்றுமை, பாரம்பரியம், கலாச்சாரம்னு எல்லாத்தையும் கொண்டாடுற ஒரு தருணம். இந்த வருஷ நவராத்திரி உங்க எல்லாருக்கும் எல்லா சந்தோஷத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். நவராத்திரி வாழ்த்துக்கள்.